தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனமுத்தராயண புண்ணிய காலம், ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் ஆனி ஐந்து பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. திதி வளர்பிறை துவாதசி திதி காலை ஏழு மணி வரை, அதன் பின்னர் நாள் முழுவதும் திரையோதசி திதி. நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் மாலை ஐந்து மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அனுசம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் சித்தி முப்பத்து எட்டு நாளிகை ஐம்பது வினாளிகை. கரணம் பாலவம் இரண்டு நாளிகை நாற்பத்தி இரண்டு வினாளிகை. கௌளவம் முப்பத்து மூன்று நாளிகை இருபத்து ஒன்பது வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை முப்பத்தைந்து வினாளிகை. தியாஜியம் முப்பத்தி எட்டு நாளிகை ஐம்பத்தைந்து வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை திரையோதசி திதி. யோகினி வடக்கு தென்கிழக்கு. நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன இருப்பு நான்கு நாளிகை நாற்பத்தி எட்டு வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள். இன்றைய தினம் வளர்பிறை மகா பிரதோஷ தினம் ஆகையால் மாலையில் நந்தியம்பெருமான் வழிபாடு, சிவ வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். ரிஷபம். நல்ல வார்த்தைகள் பேசுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. தன யோகம் கூடும். காரிய அனுகூலமும் உண்டு. மிதுனம். திறமை, அறிவு, சாமர்த்தியம், பணப்புழக்கம், உற்சாகம். கடகம். அரசாங்க வழி அனுகூலம், நிம்மதி, சயன சுகம். சிம்மம். வெற்றி, லாபம், பணப்புழக்கம், அதிர்ஷ்டம், அரசாங்க அனுகூலம். கன்னி. தொழில் அமோகம், அரசாங்க அனுகூலம், ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் வருவாய் கிடைக்கும் வாய்ப்புகள் கிட்டும். துலாம். தகப்பனார் அனுகூலம், சுகம், அரசாங்க யோகம். விருச்சிகம். வஸ்திர தன புத்திர லாபம், பெரியோர்கள் ஆதரவு. தனுசு. மனைவி அனுகூலம், சத்துருக்களால் பாதகம். வாழ்க்கை துணைவர் ஒருவருக்கொருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து நடப்பீர்கள், மகிழ்ச்சி தரும்.
மகரம் சௌபாக்கியம், காரிய வெற்றி, தொழில் அமோகம். கும்பம் புத்திர மகிழ்ச்சி, நல்ல செயல்கள், பணப்புழக்கம். மீனம் லாபம், சுப நிகழ்வு, இல்ல மகிழ்ச்சி, மகிழ்ச்சியான அலைச்சல்கள். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை. மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. பகல் ஒன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. ராகு காலம் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. கரணன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. காலன் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு வடகிழக்கு, பரிகாரம் பால். பகல் பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை, இரவு பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு கலைகள் பயில, கணிதாரம்பம் செய்ய, பொன் உருக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.